அனைவருக்கும் அன்பு வணக்கம். J. Lalitha இன்று எடுக்கவிருக்கும் வீடியோ தலைப்பு, சில நாள்களுக்கு முன்பு நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணேன். அதுக்கு பிறகு இதுதான் அதுக்கு அடுத்த வீடியோ. அந்த வீடியோவில் actress, American actress, அதாவது தொலைக்காட்சி நிலையத்தில் நடிகையாக தயாரிப்பாளராக வேலை செய்த மேகன் மார்க்கல் பற்றிய வீடியோ. அதுதான் வந்து சில நாட்களுக்கு முன்பு நினைக்கிறேன் தேர்ஸ்டே அப்லோட் பண்ண நினைக்கிறேன். தேர்ஸ்டே அப்லோட் பண்ணது அந்த அவங்களோட மேகன் மார்க்கலோட வீடியோ தான். ஓகே, அந்த வீடியோவில் வந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த வீடியோவில் நான் சொன்ன ஒரு விஷயம் வந்து, அவங்க வந்து Hollywood actress and at the same time TV serial நடிகைன்னு குறிப்பிட்டிருந்தேன். அது வந்து இந்த ரெண்டு இது பிரிவுலையும் வேலை செஞ்சுருக்காங்கன்னு. ஆனால் வந்து அது தவறு. அவங்க ஒரு இடத்துல தான் ஒரு நடிப்பு துறையில் வேலை செஞ்சுருக்காங்க. அது எதுன்னா தொலைக்காட்சி நிறுவனம், அமெரிக்கா தொலைக்காட்சி நிறுவனத்தில் அவங்க படத்து நடிகையாக டிவி சீரியலில் படம் எடுத்திருக்காங்க. அவங்க படம் எடுத்திருக்காங்க, அதே சமயம் நடிச்சும் இருக்காங்க. நடிப்பு, படம் எடுக்கிறது, தயாரிப்பாளர், இந்த ரெண்டு துறைகளிலும் ஈடுபட்டிருக்காங்க. இன்னும் ஏதாச்சும் வேறு ஒரு இதில் இருக்குது அவங்க பிரிவில் வேலை செஞ்சாங்களா டெலிவிஷன், அமெரிக்கா டெலிவிஷன் நிலையத்தில், அது தெரியலை. ஹாலிவுட்டில் இல்லைன்னு நினைக்கிறேன். அது நான் தவறுதலாக சொல்லிட்டேன். நான் ஏன் சொன்னேன்னா, அவங்க வந்து அவங்கள பற்றிய குறிப்பு நான் இன்டர்நெட்டில் போய் எடுக்கிறப்ப ஏன் ஹாலிவுட் நடிகைன்னு குறிப்பிட்டு இருந்தேன்னா, ஏன்னாப்பா மலேசியாவில் நான் இருக்கேன், அமெரிக்கா நாடு வந்து அங்கே இருக்குது, ஆப்பிரிக்கா கண்டத்துக்கு அந்த பக்கம் இருக்குது அமெரிக்கா கண்டம். ஸோ அந்த நாடு அவ்வளோ தூரம். ஸோ அப்போ இன்டர்நெட்டில் உள்ள குறிப்பை பார்த்து தான் படிக்க முடியும், இந்த வீடியோவில் புக்கில் எல்லாம் எழுதி வச்சு படிக்க முடியும். ஸோ அதனால தான் நான் அன்றைக்கி வியாழக்கிழமை எடுத்த வீடியோவில் நான் வந்து சொன்னேன், அவங்க வந்து ஹாலிவுட் நடிகைன்னு சொன்னேன், அதுக்கு முன்னே டெலிவிஷன்னு சொன்னேன். ஏன் அப்படி சொன்னேன்ட்டா இந்த காரணம் தான். இன்டர்நெட்டில் எழுதியிருந்தாங்க, இவங்க வந்து நடிகைன்னு எழுதியிருந்தாங்க, actress, American ஆக்ட்ரஸ்ன்னு அமெரிக்கன் ஆக்ட்ரஸ்ன்னு எழுதியிருந்தாங்க. எதில்? இன்டர்நெட்டில். ஓகே, நான் நினச்சேன் ஹாலிவுட்டு actress, ஹாலிவுட்டு பட கம்பெனியிலையும் நடிச்சிருக்காங்கன்ட்டு 2017 வரைக்கும் நடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் டெலிவிஷனில். ஸோ அதுக்கு பிறகு வந்து பிரின்ஸ் ஹரியை கல்யாணம் பண்ண பிறகு 2018 நடிக்கிறது இல்லை. ஆனால் இப்போ டெலிவிஷனில் தான் எல்லாம் வீடியோலாம், அதாவது வீடியோவில், அதாவது படம் சம்மந்தப்பட்ட தொழிலை வந்து இப்போ டெலிவிஷனில் தான் இப்போ புருஷனும் பொண்டாட்டியும் பிரின்ஸ் ஹரியும் மேகன் மார்க்கலும் தொலைக்காட்சியில் தான் இப்போ வந்து படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மேகன் மார்க்கல் ரெண்டு நிலையத்துக்கும் இப்போ படத்தில் நடிக்கிற பட கம்பெனியில் எல்லாம் நடிக்கிறாங்கல்ல, அங்கேயும் போயிருக்காங்க. இங்கே டெலிவிஷன் நிலையத்துலேயும் நடிச்சுக்கிட்டு படம் தயாரிச்சுக்கிட்டு இங்கேயும் இருந்திருக்காங்க, அங்கேயும் போயிருக்காங்க. அப்போ ரெண்டு இதுலேயும் இருந்திருக்காங்க. ஸோ இப்போ படத்துறையில் நாடகத்துறையில் ரெண்டுலேயும் இருந்திருக்காங்க. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் எல்லாம் பார்த்து மேகன் மார்க்கலுக்கு பிரின்ஸ் ஹரியை கல்யாணம் பண்ணுற மாதிரி எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்கன்னு சென்ற வீடியோவில் சொன்னேன். இப்பயும் அதான் சொல்கிறேன், இதுதான் உண்மை. ஓகே, யார் என்ன நினச்சாலும் சரி, அரச குடும்பத்துக்கிட்ட போய் சொன்னாலும் சரி, எனக்கு அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஓகே, நான் சொல்கிறது உண்மை. உலகம் பூரா இவங்களை பற்றி சொல்கிற உண்மை எல்லாம் வந்து இப்போ நான் வீடியோவில் சொல்லிக்கிட்டு இருக்கிறது. மேகன் மார்க்கல் அவங்க குடும்பத்துக்கு, அரச குடும்பத்துக்கு போன விதம் சரியில்லை. யாருனால போனாங்க? படம் இது ஹாலிவுட்டு கம்பெனி ஒன்று, அவங்க மேலேயும் மொதல் சந்தேகம் வர்றது அவங்க மேலே தான். அவங்களுக்கு முன்னே டெலிவிஷன் நிலையம், ஏன்னா அங்கே தானே அவங்களோட தொழிலே தொடங்குச்சு 2011. அப்போ அதனால் வந்து அரச குடும்பத்துக்கும் தெரிஞ்சிருக்குது. ஸோ அப்போ அதனால் அவங்கள வந்து சரியாக கவனிக்கலை, பேசலை, எல்லாம் ஒதுக்கிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன் நான். ரொம்ப பேசிக்கல. ஸோ இப்போ என்ன பண்ண முடியும்? இந்த குடும்பத்துக்கும் எல்லாம் ஒரு கௌரவம் இருக்கா இல்லையா? என்னன்னா, ஏன் வந்து இப்போ பிரின்ஸ் ஹரி வந்து கதையெல்லாம் வந்து என்னென்ன பண்ணார் அரண்மனையில், அரண்மனையை விட்டு வெளியானார், எதனால? இப்போ இந்த மாதிரி மனைவியை வந்து அரச குடும்பத்தில் எதுவுமே வந்து யாருமே வந்து பேசலை, இதனால தான் வெளியானார் அப்படின்னு கனடாவுக்கு போனது. அப்புறம் வந்து அமெரிக்காவுக்கு போயிட்டாங்கன்னு. அமெரிக்காவுக்கு எங்கே போனாங்கன்னா தொலைக்காட்சி நிலையத்தில் போய் படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. படம் எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. படம்னா நாடக படம் தொலைக்காட்சியில் அங்கே தான் போயிருக்காங்க. ஏன்னா தொழில் அங்கே தானே மேகன் மக்களுக்கு தொடங்குச்சு.
ஸோ இப்போ இந்த விஷயம்லாம் வந்து அரச குடும்பத்துக்கு தெரிஞ்சிருக்கு. அவங்களுக்கு என்னன்னா, அவங்களுக்கு ஆரம்பத்திலேயே அரச குடும்பத்துக்கு தெரிஞ்சு போச்சு. எலிசபெத் ராணி அவங்க கணவர் இருக்கிறப்ப அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு என்னன்னு, பிரின்ஸ் ஹரியை மேகன் மார்க்கலை காதல் பண்ணுனது தொலைக்காட்சி நிறுவனத்தில் உள்ளவங்க, அவங்க ஹாலிவுட்டு பட கம்பெனி எல்லாம் இவங்கனால தான் எல்லாம் வந்து ரெண்டு பேர்த்துக்கும் காதல் உண்டாகிருக்கு, கல்யாணம் பண்ண வேண்டியது ஆச்சுன்னு அவங்கள அரச குடும்பத்துக்கு வந்து மனசில் இருந்திருக்குது. அவங்களுக்கு பயமும் இருந்திருக்குது. இப்போ மேகன் மார்க்கலுக்கு பின்னால் பல தொலைக்காட்சி நிறுவனத்தில் உள்ள ஆளுங்க வேலை செய்கிறாங்களே, அவங்க அவங்க வந்து அவங்களுக்கு அவங்க வேலை செய்கிற இடத்துல உள்ளவங்க அவங்களால ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமோ, பட கம்பெனி இந்த ஹாலிவுட் கம்பெனியும் அவங்களால ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமோ குடும்பத்துக்கு, இவங்க மேகன் மார்க்கலுக்கு பின்னால் அவங்க பின்னணியில் அவங்க இருக்காங்களா, அவங்கெல்லாம் சொல்லி தான் வந்து நம்ம வந்து ஹரியை வந்து நம்ம குடும்பத்தை வாரிசை அரண்மனை வாரிசை வந்து கல்யாணம் பண்ண வச்சுட்டாங்களா எல்லாம் பேசி முடிவு பண்ணி நேற்று அன்றைக்கி கடைசியாக வியாழக்கிழமை போட்ட வீடியோவில் சொல்லியிருப்பான் பாருங்கள், மாமா வேலை பார்த்துருக்காங்கன்ட்டு ஹாலிவுட் கம்பெனியும் அந்த தொலைக்காட்சி நிறுவனமும் அமெரிக்காவில் உள்ள இந்த ரெண்டு நிறுவனமும் மாமா வேலை பார்த்துருக்காங்க. மாமா வேலைன்னா என்னன்னு தெரியுங்களா? புரோக்கர் வேலை, கல்யாண புரோக்கர் வேலை. இந்த ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாண புரோக்கர் மாதிரி இணைச்சி விட்டது, காதல் பண்ண விட்டது எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. இல்லாமல் இருக்குமா? இப்போ அரச குடும்பத்துக்கு ஏன் வந்து பிடிக்காம போச்சு? பயம் அவங்களுக்கு வந்து. அரச குடும்பத்துக்கு என்ன பயம்னா, இந்த மேகானுக்கு பின்னால் உள்ளவங்க, அந்த பட கம்பெனியில் உள்ளவங்க, அந்த இதில் தொலைக்காட்சி நிறுவனத்தில் உள்ளவங்க, இவங்கனால ஏதாச்சும் குடும்பத்துக்கு வந்து அரச குடும்பத்துக்கு ஏதாச்சும் பாதிப்பு ஏற்பட்டுருமோ, ஸோ அப்போ அந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் உண்டாயிருமோன்னு பயந்துருக்காங்க. அதனால தான் மேகான் மாக்களை விட்டு ஒதுங்கி இருந்திருக்காங்க. இவன் மேகான் மாக்களும் இவங்களும் வந்து ஒதுங்கிட்டாங்க ஆரம்பத்திலேயே. ஏன்னா ஒரு படத்து நடிகல்ல, படத்தை நடிகை வந்து அரண்மனைக்கு உள்ள அடங்கி இருக்க முடியாது அவங்களாலாம். ஒரு நடிகை வந்து எப்படி சுதந்திரமா ஒரு பட கம்பெனியில் வந்து தொலைக்காட்சியோ அல்லது ஹாலிவுட்லேயோ நடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து அவங்க வந்து எந்த ஒரு இடத்துலையும் ஒரு அரண்மனையில், அதாவது சாதாரண வீடுன்னா பரவாயில்ல, அரண்மனையில் அடங்கி இருக்க மாட்டாங்க. அங்கே வெளியே சுதந்திரமாக வெளியே போயிடணும்னு தான் நினைப்பாங்க. இப்போ கேட் மிடில்டன் வந்து அரச குடும்பத்தில் பிரின்ஸ் வில்லியமோட மனைவியாக இருக்காங்கல்ல, அவங்க மாதிரிலாம் இவ மேகன் மக்கள் இவங்க இருக்க முடியுமா?
அதனால தான் வெளியாயிட்டோம். இதான் சமயம், நம்ம வெளியாகிடுவோம், நம்ம சுதந்திரமாக இருப்போம், படம் எடுப்போம். எப்படி பிரச்சனையை உண்டாக்கி அந்த அரண்மனையிலிருந்து வெளியாகுறதுன்னு பண்ணி யோசிச்சிருக்காங்க. இந்த பிரின்ஸ் ஹரிக்கு இதெல்லாம் ஒரு கன்றாவையும் தெரியாது. பிரின்ஸ் ஹரி வந்து நம்மளை காதல் பண்ணி கல்யாணம் பண்ணான், நம்ம மனைவி நம்ம கல்யாணம் பண்ணோம், ஆனால் நம்ம வந்து நல்லா அவளை வச்சுருப்போம், நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களாம் நல்லா பாசமாக இருக்கணும் அப்படின்னு தான் அவன் எதிர்பார்த்துருக்கான். ஆனால் மேகான் மார்க்கலுக்கு பின்னால் எல்லாம் சொல்லி கொடுத்து மேகான் மார்க்கலை பிரின்ஸ் ஹரியை காதல் பண்ண வச்ச கதையெல்லாம் பிரின்ஸ் ஹரிக்கு தெரியாது. அதாவது பிரின்ஸ் ஹரி வந்து வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறவர். அதாவது உண்மை பொய் எதுன்னு தெரியாது, நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு. அந்த சமயத்தில் காதல் கண்ணை மறைச்சிருச்சு. ஸோ அதுக்கு பிறகு என்ன ஆச்சு? குடும்பத்தை விட்டு வெளியாயிட்டாங்களா? அதுவும் வெளியாகிறதுக்கு முன்னே அவரோட பிரின்ஸ் ஹரியோட அண்ணன் பிரின்ஸ் வில்லியம் ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை. எதனாலன்னா பிரின்ஸ் வில்லியமும் பிரின்சஸ் கேட் மிடில்டனும் ரெண்டு பேரும் மேகான் மார்க்கல் கூட பேசலையா. அதனால பிரின்ஸ் ஹரி சண்டைக்கு போயிருக்காரு. யாரு? அவங்க அண்ணன் பிரின்ஸ் வில்லியம் கூட மனைவி கிட்ட பேசாதனால சண்டைக்கு போயிருக்காரு. அதுக்கு பிறகுதான் வெளியாயிருக்காங்க அரண்மனையை விட்டு. இவர் கிங் சார்ல்ஸு அவர் வெளியாக சொல்லிட்டாரு போல் இருக்குது. அப்புறம் என்ன பண்ணுறது? பிரின்ஸ் ஹரியே தானாக தான் வெளியே ஆனது பக்கிங்ஹாம் பேலஸை விட்டு. ஆனால் அவர் சொல்லியிருக்கணும், அவரும் சொல்லியிருக்கணும். அதோட அப்படியே இப்போ இன்றைக்கி எடுக்கிற வீடியோவில் நான் இதை சொல்கிறேன். அப்படியே வந்து கிங் சார்ல்ஸ் வந்து இதை பற்றி இவங்க ரெண்டு அண்ணன் தம்பிக்குள்ள சண்டையை பற்றி எதுவுமே வந்து அவர் கண்டுக்காமல் பேசாமல் இருந்திருந்தாலும் பிரின்ஸ் ஹரி வெளியாகிருப்பார். ஏன்னா பொண்டாட்டி யாருமே மனைவியை யாருமே அந்த அரச குடும்பத்தில் யாருமே வந்து என்ன ஏதுன்னு ஏறெடுத்து பார்த்துக்கலையே. ஏன்னா அவங்க லட்சணம் அப்படி இருக்கு. யாராக இருந்தாலும் மனசில் இருக்கும்ல. சாதாரண குடும்பத்தில் ஒரு பெண்ணு வாழ்க்கப்பட்டு இந்த மாதிரிலாம் இருந்தால் கெட்டவங்களோட ஆளுன்னு நம்ம ஏதோ அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் வேண்டாம், நம்ம நம்ம குடும்பத்துக்கு வந்தவளை நல்லா பார்த்து நம்ம வச்சுக்குவோம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அரச குடும்பம் அவங்களுக்கு வந்து பயம் இருக்கும். அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், வம்சம். இந்த மேகன் போகிறதுனால அந்த குடும்பத்தில் ஏதாச்சும் பிரச்சனை வந்துருச்சுன்னா அந்த பயம்தான் அவங்களுக்கு. ஒதுங்கி இருந்தாங்க. பிரின்சஸ் டயானா, பிரின்ஸ் கிங் சார்ல்ஸோட மொத மனைவி பிரின்சஸ் டயானா, அவங்களும் இதே மாதிரி தான், அந்த மேகான் மாதிரி தான். வேற ஆள் மூலியமா சார்ல்ஸா அவங்க காதல் பண்ணாங்க. இங்கே பிரின்சஸ், இந்த பிரின்சஸ் நான் சொல்ல மேகன் மார்க்கல் இவங்களும் அப்படி தான். பிரின்ஸ் ஹரியா அதே மாதிரி தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு, காதல் பண்ணி. இதுக்கு பின்னால் இந்த ரெண்டு பேர்த்துக்கு பின்னால் ஆள் இருந்துருக்குது, எல்லாம் சொல்லி கொடுத்தவங்க. ஓகே, நான் சரியாக தான் நான் சொல்கிறேன், பொய் இல்லை அது. இல்லை, இப்போ மேகன் மார்க்கல்னா மேகன் மார்க்கல்கிட்ட அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க அரண்மனையில் எல்லாரும் பேசி தான் ஆகணும், தான் மனைவிக்கு வந்து மரியாதை கொடுக்கணுன்ட்டு எப்படி வந்து பிரின்ஸ் ஹரி எதிர்பார்க்க முடியும்? என் மனைவி கூட பேசலை அப்படின்னுக்கிட்டு அண்ணங்கிட்ட சண்டைக்கு போயிருக்காராம். இதெல்லாம் யூடியூப்பில் பேசியிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன் வீடியோ. சண்டைக்கு போகிற அளவுக்கு மனைவி வசதியாக போச்சு. தம் மனைவி மேகன் மார்க்கல் வந்து வேற ஆள் எல்லாம் சொல்லி கொடுத்து பிரின்ஸ் ஹரியை காதல் பண்ண ஒரு பெண்ணு எப்படிப்பட்டவங்களா இருக்கும். அதுலேயும் மேகன் மார்க்கல் வந்து 3 வருஷம் மூத்தவங்க, பிரின்ஸ் ஹரியை விட 3 வருஷம் மூத்தவங்க. மூத்த பெண்ணை, வயசுல மூத்த பெண்ணை பிரின்ஸ் ஹரிக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ பிரின்ஸ் வில்லியம் இருக்காரு, அவர் கல்யாணம் பண்ணது வந்து கேட் மிடில்டனுக்கும் பிரின்ஸ் வில்லியமுக்கும் ஒரே வயசு. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுறப்ப ஒரே வயசு. மாதக்கணக்கில் தான் கேட் மிடில்டன் மூத்தவங்க. ஆனால் வயசு ஒன்று, ஒரே வருஷத்தில் பிறந்தவங்க, மாதக்கணக்கில் தான் வித்தியாசம். அந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல. தமிழாலோ சீனங்களோ மலாய்க்காரங்களோ வயசு ஒன்றா இருந்து கல்யாணம் பண்ணால் அது வேறு. ஆனால் கேட் மிடில்டன் இவங்க சாரி மேகன் மார்க்கல் வந்து 3 வருஷம் மூத்தவர், பிரின்ஸ் ஹரி 3 வருஷம் இளையவர். பாருங்க, வயசு மூத்த பெண்ணை போய் இவங்க எல்லாம் அந்த ஹாலிவுட்டில் இந்த தொலைக்காட்சி நிறுவனம், ஹாலிவுட்டு கம்பெனி, இவங்க எல்லாம் பாருங்க எல்லாம் பேசி வயசில் மூத்த பெண்ணை பிரின்ஸ் ஹரிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி எல்லாம் ஏற்பாடு பண்ணி விட்டுருக்காங்க. எல்லாம் புரோக்கர் வேலை பண்ணியிருக்காங்க, அப்படி தான் சொல்ல முடியும். இது நான் சொல்ல, உலகம் முழுவதும் இதுதான் பேசுது, சரிங்களா? எனக்கு இதில் என்ன அக்கறை? நீ ஏன் பேசுகிற அவங்கள பற்றி, அரச குடும்பத்தை பற்றி? அவங்க எப்படி போனால் போயிட்டு போகிறாங்க, நீங்கள் ஏன் இதெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்கன்ட்டு யாராச்சும் அப்படி வந்து நினச்சா அதுக்கு பதில் இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து எலிசபெத் ராணியை ரொம்ப பிடிக்கும். அந்த அம்மாவை, அந்த குடும்பம் பாவம் தெரியுங்களா? எலிசபெத் ராணி குடும்பம் வந்து ரொம்ப பாவம். அந்த குடும்பத்துக்கு, எலிசபெத் ராணி குடும்பத்துக்கு யூகே நாட்டு அரச குடும்பம், யுனைடெட் கிங்டம், அந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு மரியாதை இல்லாமல் ஆக்கிட்டாங்க. அந்த அரச குடும்பத்தை ரொம்ப மட்டமாக தாழ்வாக்கிட்டாங்க. காரணம் என்ன, தொடக்கத்தில் பிரின்சஸ் டயானா அவங்க இறக்கிறதுக்கு அரச குடும்பமாக காரணம். அவங்க வேற ஆளை அனுப்பி விட்டு கிங் சார்ல்ஸை காதல் பண்ணி கல்யாணம் பண்ண வச்சாங்க யாரோ. அதுவும் தெரிஞ்சு போய் எல்லாம் ஒட்டு உறவு இல்லாமல் போய் டைவர்ஸ் ஆகி அப்புறம் அவங்க வேற ஒரு காதலன் கூட ஓடி போய் காடியில் ஏதோ ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டு ராத்திரி போகிறப்ப அந்த இதில் ஃப்ரான்ஸில் பாரிஸில் அது போகிறப்ப ஏதோ ஒரு குகை மாதிரி இருக்குது, சுரங்கப்பாதை மாதிரி, அதில் காடி போயிருக்கு. அங்கே வேகமாக போய் நியூஸ் ரிப்போர்ட்டர்லாம் பின்னோட துரத்திக்கிட்டு போயிருக்காங்க ரெஸ்டாரண்ட்டில் பார்த்து. ஸோ அந்த வேகத்தில் போய் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அவர் பேர் வந்து டூடி என்னமோ ஒரு பேர், இவங்க டயானா. ஸோ அவங்க இறக்குறதுக்கு வந்து அரச குடும்பமாக காரணம். எல்லாரும் அப்படிதான், எவ்வளோ பேர் அந்த மாதிரி நினச்சி தான் அரச குடும்பத்தை பிடிக்காம போச்சு 1997. அதுக்கு பிறகு வந்து அரச குடும்பத்தை வந்து மதிக்க மாட்றாங்க. அதாவது டயானா இறந்தது இவங்க தான் காரணம்னா அரச குடும்பத்து மேலே ரொம்ப பேர்த்துக்கு வந்து வருத்தம் இருக்குது. ஸோ இந்த கதை வந்து உள்ளது. இப்போ மேகன் மார்க்கிள் இவங்க எப்படி வந்தாங்க? இது வந்து டெலிவிஷன் சீரியலில் நடித்த நடிகர். இதுவும் அவங்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி இங்கே போய் காதல் பண்ணு, கல்யாணம் பண்ணு அப்படின்னு சரி, வயசில் மூத்த வயசாக இருந்தால் பரவாயில்ல, 3 வருஷம் காதல் பண்ணுன்னு இருக்காங்க. பிரின்ஸ் ஐயா அங்கே போயிருக்காங்க, இவளும் அங்கே மேகன் சாரி அவன்னு சொல்லிட்டேன், சாரி இளவரசி, இவங்களும் அங்கே போயிருக்காங்க டெலிவிஷன் நிலையத்தில். அங்கே இருக்கிறப்ப இவர் போயிருக்காரு பிரின்ஸ் சாரி. 2 பேரும் அங்கே பார்த்து பேசி காதலை உண்டாக்கி கல்யாணம் ஆகியிருக்குது. அந்த காதலை உண்டாக்குனது யார்? தொலைக்காட்சி நிறுவனம். அவங்க இல்லாமல் வேற யாரும் இருக்க முடியுமா? அவங்களோட இணைப்பு கூட்டணி ஹாலிவுட் கம்பெனி. ஏன்னா அந்த காலத்தில் ஒரு நடிகை வந்து ஹாலிவுட்டில் இருந்தாங்க, மெர்லின் மோன்ரோ. பிறகு நான் அந்த வீடியோ திரும்ப ஒரு தடவை எடுக்கிறேன், முந்தைய உள்ள வீடியோ நான் டிலீட் பண்ணிட்டேன். அந்த மெர்லின் மோன்ரோ வந்து மெர்லின் மோன்ரோ அந்த அம்மாவோட அவங்க நடிகை, ஹாலிவுட் நடிகை, 1962 இறந்துட்டாங்க. தூக்க மாத்திரை சாப்பிட்டு இறந்துட்டாங்க மெர்லின் மோன்ரோ. அவங்க வந்து 3 கல்யாணம் பண்ணி புள்ள இல்லை.
ஸோ அந்த நடிகை வந்து, அந்த நடிகை பேர் வந்து மர்லின் மூன்ரோன்னு வருது. மர்லின் மூன்ரோ ரெண்டு பேர் உள்ள நடிகை, ஹாலிவுட்டு நடிகை actress, யூஎஸ் அமெரிக்கா நாட்டோட. மொதல் பேர் எம் வருது, மர்லின் தொடங்குதா எம்ல. ரெண்டாவது பேர் வந்து முன்ரோன்னு எம்மில் தொடங்குது, எம் அம்னு வருதா. அதே பேர் மாதிரி தான் இப்போ மேகன் மார்க்கல். மேகன் மார்க்கலை பாருங்கள், பேர் மேகான் பேரில் எம் எழுத்து வருது, மாக்கல் பேரில் எம் எழுத்து வருது. மேகான் மாக்கல் எம்எம்னு வருது பாருங்க. மெர்லின் மொன்ரோவுக்கும் எம்எம்னு வருது. ரெண்டு ரெண்டு பேர் தான் ரெண்டு பேர்த்துக்கும். ஆனால் மேகான் மார்க்கலுக்கு வந்து 3 பேர் இருக்கும். ராஷியலா என்னமோ ஒரு பேர், ராஷியல்னு என்னமோ ஒரு பேர் வரும், அதுக்கு சரியாக வாயில் வரமாட்டுது. ராஷியல்னா என்னமோ ஒரு பேர் வரும், எனக்கு சரியாக வரமாட்டுது, எனக்கு வாயில் வரமாட்டுது. ராஷியல் மேகான் மாக்கல்னு வரும். ஆனால் மேகான் மார்க்கலுக்கு உலகம் முழுவதும் அவங்க பேர் எப்படி வந்து விளங்குதுன்னா மேகான் மாக்கல்னு தான், ராஷியல் மேகான் மாக்கல்னு வராது. என்ன பண்ணுறது, அவங்கள எலிசபெத் ராணி குடும்பம் வந்து பாவப்பட்ட குடும்பம். இன்டர்நெட்லலாம் என்னென்னமோ எழுதி வச்சுருந்தாங்க முந்தி. எலிசபெத் ராணி பிள்ளைங்க, அந்த பிரின்ஸு, அந்த முந்தி வந்து பிரின்ஸ் சார்ல்ஸ், இப்போ கிங் சார்ல்ஸு, அந்த கிங் சார்ல்ஸையும் அவரோட தங்கச்சி பிரின்சஸ் ஆன் எலிசபெத் ராணி மகளையும் இணைச்சி எவ்வளோ கட்டுக்கதை, ரொம்ப ஆபாசமாக எல்லாம் வந்து மோசமான கதையாக இன்டர்நெட் எழுதியிருக்காங்க. இதெல்லாம் யாராக இருக்கும்? அமெரிக்கா நாட்டு மக்கள். நியூஸ் எல்லாம் வந்து பேட் நியூஸ் எல்லாம் போட்டிருக்காங்களே இன்டர்நெட்டில். நானும் பார்த்தேன், அதெல்லாம் கூகுளில் முன்னுக்கே இருக்குது. நான் மலேசியாவில் இருக்கேன், மலேசியா கூகுளில் தட்டுனதுமே அப்படியே வருது முன்னுக்கு பேஜில். அதான் முன்னுக்கு பேஜில் வைக்கிறாங்க. ஏன்னா நான் அரச குடும்பம் யூகே நாட்டில் உள்ள எலிசபெத் ராணி எனக்கு ரொம்ப பிடிக்கும்ல. முந்தியெல்லாம் இன்டர்நெட்டில் போய் அந்த முந்தி ஃபேஸ்புக்கில் இருந்தேன்ல, 2007 2008லையோ அந்த சமயம் வந்து ஃபேஸ்புக்கில் இருந்தேன். மொதல் ஃபேஸ்புக்கை நான் வந்து மூடிக்கிட்டேன் 2007 8. அதுக்கு பிறகு நான் ஃபேஸ்புக்கில் இல்லை, அது சரோஜா பேரில் இருந்தேன். ஸோ இப்போ இடம்லாம் பிலிப்பைன்னு போட்டாங்க, நான் மாற்றலை. ஸோ எனக்கு கோவம் வந்து ஃபேஸ்புக்கை மூடிக்கிட்டேன் தொடக்கத்தில் 2007லையோ 8லையோ 9லையோ ஏதோ ஒரு வருஷம். அதுக்கு பிறகு 2012ல் தொடங்கினேன் ஃபேஸ்புக்கு நினைக்கிறேன். டிசம்பர் மாதம் 2012ல் தொடங்கி மீனாட்சி அம்மன் ஃபேஸ்புக்கில் இருந்தேன்.
ஓகே, ஸோ இப்போ 2012 13லேயும் இருந்தேன். அதுக்கு பிறகு உள்ள 2014 கதை தான் தெரியுமே எல்லாத்துக்கும், ஏரோப்ளேனு சம்மந்தப்பட்ட கதை. இப்போ இன்டர்நெட்லலாம் இப்படி எழுதுறாங்களே, இப்போ இதுக்கெல்லாம் காரணம் யாராக இருக்கும்னு நான் வந்து நினைக்க முடியும்? ஒரு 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 பொம்பளைக்கு, ஒரு மனுஷிக்கு எனக்கு தெரியுது, எல்லாம் இவங்க தான், எல்லாம் இவங்களா தான் இருக்கும், இவங்களா தான் இருக்கும்ட்டு. ஆனால் சொல்ல முடியுதா? இன்னொன்று அந்த பிலிப்பைன் நாட்டு அரசம், பிலிப்பைன் நாட்டு அரச குடும்பம் ஜமலுல் கிராம் 3 அவரோட ஆதரவாளர்கள் இந்த லஹாட் டத்தோ சண்டை நாள், அதனால ஏர்பிளேன் போயிருக்கும். எவ்வளோ மனசில் கஷ்டம் இருக்குது எனக்கு. இப்போ மேகன் மாக்கள்னால அந்த இன்டர்நெட்லலாம் அப்படி எழுதி வச்சுருக்காங்களே, இதெல்லாம் அநியாயம் இல்லை? ஸோ இதெல்லாம் வந்து நல்ல செயல் இல்லை. அவங்கவுங்களுக்கும் குடும்பம் இருக்குது, எல்லாத்துக்கும் பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்குது, கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் குடும்பம் இருக்குது, அப்பா அம்மா தான். ஒரு அரச குடும்பத்தை பற்றி, அண்ணன் தங்கச்சியை பற்றியெல்லாம் இப்படி கேவலமாக எழுதி, இன்னொன்று இப்போ ஒரு ஃபோட்டோ ஓட்டுறான் பாருங்க, கிங் சார்ல்ஸ் இருக்காரு, அவரோட ஃபோட்டோவை இன்டர்நெட்டில் போட்டிருக்காங்க. நான் போய் தேடினேன். போய் தேடி பார்க்குறப்ப அதில் வந்து அவரோட ஃபோட்டோ சுற்றி எல்லாம் நெருப்பு மாதிரி ஆரஞ்சு மஞ்சள் கலரில் இருக்குது. ஃபோட்டோ இப்படி இருக்குது, ஆரஞ்சு மஞ்சளில் நெருப்பு மாதிரி, சோப்புமா ஆரஞ்சுமா மஞ்சளுமா, நடுவில் வந்து சார்ல்ஸோட முகம் வாயில் பிளாஸ்டரை போட்டு ஒட்டியிருக்கு. ஸோ நான் அது வந்து நான் இப்போ முந்தி எடுத்த வீடியோவில் அதை வச்சுருந்தேன். மேகன் மக்களை வீடியோவில் மேகன் மக்களை பற்றி பேசுகிறப்ப அந்த வீடியோவில் நான் வந்து சார்ல்ஸோட ஃபோட்டோ வச்சுருந்தேன். அந்த வீடியோவை டிலீட் பண்ணிட்டேன். இப்போ இந்த வீடியோவில் அதே வீடியோவை நான் டவுன்லோட் பண்ணி சேவ் பண்ணி என் ஃபோட்டோ கேலரியில் வச்சுருக்கேன். இதை பாருங்க, நான் இப்போ அது மட்டும் கையை காட்டுறேன். இதுதான் இந்த இந்த படம் தான் பாருங்கள், வாயில் பிளாஸ்டர் போட்டு ஒட்டி. இந்த வீடியோவில் அதை வைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே பாருங்கள், ஒரு ராஜாவை இப்படியா கேவலப்படுத்துறது? இப்போ அரச குடும்பம், யூகே நாட்டு அரச குடும்பத்தை எந்த அளவுக்கு கேவலப்படுத்துகிறாங்க, எவ்வளோ அநியாயமாக பேசி அவங்க அந்த குடும்பத்தை மட்டமாக நினைக்கிறாங்க, நினச்சி பாருங்க. இதெல்லாம் வந்து இந்த சதிகாரனுங்க வேலை தானே, கெட்டவனுங்களோட வேலை தானே. இதெல்லாம் நான் வந்து பார்த்தா எனக்கு மனசு எப்படி இருக்கும்? அந்த ராணி அம்மா எவ்வளோ நல்லவங்க.
அந்த குடும்பத்திலேயே எல்லாம் கண்ணு, அந்த எல்லா கொல்லி கண்ணும் அந்த அரச குடும்பத்து மேலே தான் இருக்குது. கண்ணெல்லாம் அங்கே தான் இருக்குது. அந்த குடும்பத்துக்கு என்ன கெடுதல் பண்ணலாம் அரச குடும்பத்துக்கு? அவங்க குடும்பத்தை யாருமே மதிக்கக்கூடாது, அவங்க குடும்பத்தை கேவலப்படுத்தணும். இப்படியே கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்டர்நெட்டில் வெப்சைட் வச்சுருக்கானவனுங்க எவனும் நான் கண்டுபிடிக்க முடியல.